இன்னைக்கு எதிர்கட்சி என்ன நிலைமையில இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு அதிமுகவும் பாஜகவும் மீண்டும் ஒன்று சேர்ந்து வராங்க. உங்க மைண்ட் வாய்ஸ், உங்க மைண்ட் வாய்ஸ் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த tamilnadu மைண்ட் வாய்ஸும் நம்ம அத்தனை பேருக்கும் தெரியும். என்னன்னா, இன்னைக்கு அதிமுகவில் அத்தனை அணிகள் இருக்கு. திமுகவில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து அணிகள் இருக்கு. இளைஞர் அணி, மகளிர் அணி, மாணவர் அணி, வழக்கறிஞர் அணி, எத்தனையோ அணிகள் இருக்கு. ஆனா அதை விட அதிகமா இன்னைக்கு அதிமுகவில் அணிகள் இருக்கு. ஓபிஎஸ் அணி, டிடிவி அணி, சசிகலா அணி, தீபா அணி, தீபா டிரைவர் அணி, செங்கோட்டையன் அணின்னு பல அணிகள் இருக்கு. கேள்விப்பட்டிருப்பீங்க. சாத்தூர்ல கூட இப்போ ரெண்டு அணியா, ஒன்னு திரு ராஜேந்திர பாலாஜி அணி, இன்னொன்னு திரு ராஜாவர்மன் அணின்னு ரெண்டு அணி இருக்கு. சமீபத்தில் கூட நான் நகைச்சுவையா சொன்னேன், திமுக காரனுக்கும் அதிமுக காரனுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு அப்படின்னு. என்னன்னு கேட்டாங்க எல்லாம். நீங்க உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, வேற வேற மாவட்டத்தை சேர்ந்த இல்லை ஒரே மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேற வேற பகுதியை சேர்ந்த உடன்பிறப்புகள், கழக உடன்பிறப்புகள், திமுக காரர் ரொம்ப நாள் கழிச்சு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்கன்னா என்ன பேசிப்பாங்க? என்னப்பா நல்லா இருக்கியா, கடைசியா அன்னைக்கு பார்த்த, ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து, வீட்டில் நல்லா இருக்காங்களா, பசங்க நல்லா இருக்கா, படிக்கிறாங்களா, தலைவரோட அறிக்கை பார்த்தியா, பொதுக்கூட்டத்துக்கு போனியா, இதுதான் திமுகவுடைய உடன்பிறப்புகள். இப்போ சமீபத்தில் கரூர்ல நீங்க சில பேரை பார்த்துருப்பீங்க, உங்களுடைய பழைய நண்பர்களை பார்த்துருப்பீங்க. இதுதான் நீங்க பேசியிருப்பீங்க. ஊர்ல இருந்து எப்படி, எப்போ எதுல வந்த, திருப்பி எப்போ ஊருக்கு போற, சாப்பிட்டியா, இதுதான் நீங்க பேசுவீங்க. ஆனா இதே அதிமுக காரன் எடுத்துக்கோங்க, ரெண்டு பேர் ரொம்ப நாள் கழிச்சு சந்திச்சான்னா அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிப்பாங்க? பேசிக்கவே மாட்டாங்க. ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிப்பானுங்க. இவன் எந்த அணியா இருப்பான், இவன்கிட்ட நம்ம பேசலாமா வேணாமா, இவன் போன வாரம் வரைக்கும் அந்த அணியில இருந்தான், இன்னைக்கு புதுசா ரெண்டு அணி உருவாயிருக்கு, இவன் எப்ப என் காலை வாரி விடுவான், அந்த மாதிரி நிலைமையில தான் இன்னைக்கு அதிமுக இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அணி. இப்ப கடைசியா திரு செங்கோட்டையன் அணி உரு-, உருவாகி இருக்கு. ரெண்டு நாளுக்கு முன்பு ஜெயலட்சுமின்னு ஒரு பொண்ணு வந்திருக்கு. அந்த பொண்ணு அமித்ஷா வரைக்கும் போய் பார்த்துட்டு வருது. அமித்ஷா பாருங்க எவ்வளவு பிஸி பாருங்க. அந்த பொண்ணு ஜெயலட்சுமி வந்து சொல்லுது, அவதான் ஜெயலலிதா அம்மா தான் என்னுடைய உண்மையான அம்மா, நான் தான் உண்மையான வாரிசு, இனிமே அதிமுக ஏன் கண்ட்ரோல் அப்படின்னு. இதையெல்லாம் பத்திரிகையாளர்கள் திரு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவர் போய் கேட்டா அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, இதெல்லாம் தலைமை முடிவு செய்யுங்க, என் கண்ட்ரோல்ல இல்லைங்க அப்படின்ட்டாரு. அவரே சொல்லிட்டாரு. சமீபத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க, செங்கோட்டையன் அவர்கள் ஹரித்வார் போறேன்னு சொல்லிட்டு போய் அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி போறேன்னு சொல்லி எப்பவும் போற மாதிரி தான் நாலு கார் மாறி திருட்டுத்தனமா, அவருக்கு கார் மாறுறதும் கால் மாறுறதும் ஒன்றும் புதுசு கிடையாது.
வெளில வரும்போது மாட்டிக்கிட்டாரு பிரஸ்ஸில். அது தெரியக்கூடாதுன்னு கர்ச்சிஃபால மூஞ்ச மூடிட்டு வந்துட்டார். உள்துறை அமைச்சரை தானே பார்க்க போனீங்க, வேற யாரையாவது பார்க்க போனீங்களா? அமித்ஷாவை பார்க்கறதுன்னு அவ்வளோ கேவலமா? வெளில வந்தோடனே பத்திரிகைக்காரங்க அதை பிடிச்சிட்டாங்க. அவர் மாதிரியா இருக்கு, கர்ச்சிஃபை மூடிட்டு போறாரு அப்படின்னு போட்டு செய்தித்தாள்கள் தொலைக்காட்சிகள்லாம் breaking news. அடுத்த நாள் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்றாரு, ஏங்க மூஞ்சி துடைக்கிறது அவ்வளோ பெரிய குத்தமா அப்படின்னு. அப்படி என்ன உள்ள டீலிங் நடந்தது நீங்க மூஞ்சி துடைக்கிற அளவுக்கு? போனது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு கார். அதுல பயங்கரமா இருக்கும், ஏசி மாதிரி ஃப்ளைட்டு மாதிரி இருக்கும் அந்த கண்டி வண்டி. அதுலயே அவருக்கு வேர்த்திருக்குன்னா அப்போ உள்ள என்ன பேசியிருப்பாங்க? இந்த வைகை புயல் வடிவேலு ஒரு சொல்லுவார், ஒரு படத்துல சொல்லுவார், அந்த பேக்கரி டீலிங் கிட்டத்தட்ட அதுதான் நடந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி சொன்னாலும் சொல்லுவார், அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவார். ஏன்னா இப்படிப்பட்ட நிலைமையில இன்னைக்கு அதிமுக இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடந்துகிட்டு இருக்கிறார். நான் சொன்ன ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சார். பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது பஸ்ஸில் நிறைய கூட்டம் இருந்தது. இப்போ பிரச்சாரம் பாதி தூரம் முடிச்சிட்டாரு. ஒவ்வொரு நாளும் கூட்டம் குறைஞ்சிக்கிட்டே போகுது. பிரச்சாரத்தை முடிக்கும் போது எனக்கு தெரிஞ்சு அவரும் டிரைவர் மட்டும்தான் தனியாக வருவாங்க. அதே மாதிரி இப்போ எங்கே போனாலும் ஆம்புலன்ஸை பார்த்தா அவர் கோவம் வருது. ஆம்புலன்ஸை பார்த்தா மட்டும் இல்லை, ஆம்புலன்ஸ் சத்தத்தை கேட்டாலே அவர் கோவப்படுறாரு. யாராவது ஒரு தலைவர் பார்த்துருக்கீங்களா? ஒரு கட்சி தலைவருக்கு இது அழகா? ஒரு முன்னாள் முதலமைச்சர், நாம பொதுமக்கள் தலைவர்களாக இருக்கட்டும், நம்முடைய இயக்கத்துடைய தலைவர்களாக இருக்கட்டும், பொதுமக்கள் சாதாரண தொண்டனாக இருக்கட்டும், நம்ம தெருவில் நின்றுருந்தோம் என்ன பண்ணுவோம்? ஒரு ஆம்புலன்ஸ் வருதுன்னா முதல்ல அதுக்கு வழி விட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் மனுஷனுடைய தன்மை. ஆனால் ஒரு எதிர்கட்சி தலைவர், ஒரு முன்னாள் முதலமைச்சர் பண்ணுவாரா? ஒரு தலைவர் இதை பண்ணுவாரா? ஒரு மனுஷன் இதை பண்ணுவானா? அந்த ஆம்புலன்ஸை நிப்பாட்டு, உள்ள யார் இருக்கான்னு பாரு, அந்த டிரைவர் நம்பரை வாங்கு. அதன் பிறகு அடுத்த நாளே மன்னிப்பு கேட்டார். அதன் பிறகு என் மேலேயும் கோச்சிக்கிட்டார். நான் வந்து அவரை மிரட்டிட்டேன், விரைவில் அவர் ஆம்புலன்ஸை ஏற்ற போகிறேன் அப்படின்னு நான் சொன்னதாக அவர் புரிஞ்சுக்கிட்டார். நான் அப்படி சொல்லவே இல்லை. நான் என்ன சொன்னேன்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, பொதுமக்களுக்கு உடை இடையூறு செய்கிறீங்க, பொதுமக்கள் பயன்படுத்துகின்ற அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை நிப்பாட்டுறீங்க, அந்த டிரைவரை கூப்பிட்டு அடிக்கிறீங்க, அவரோட ஃபோன் நம்பர் வாங்குறீங்க, மிரட்டுறீங்க. விரைவில் உங்களுடைய இயக்கம் அதிமுகவே ஆம்புலன்ஸில் ஏற்ற வேண்டிய நிலைமையை பாஜக ஏற்படுத்த போகுது அப்படின்னு சொன்னேன். அதையும் சொல்லி இன்னொன்று சொன்னேன், அப்பவும் உங்களை காப்பாத்துறதுக்கு எங்களுடைய முதலமைச்சர் தான் உங்களுக்கு வருவாரு.
அது பிறகு கோ-, திருப்பி கோச்சிக்கிட்டாரு. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வேலையே என் மேல கோவப்படுறது தான். இப்போ என்ன சொன்ன சொன்னாரு, உதயநிதிக்கு என் மேல மிக பயங்கர வம்-, வன்மம், காழ்ப்புணர்ச்சியில் பேசுறாரு அப்படின்னு. அது பிறகு நான் சொன்னேன், தயவு செய்து தவறான எண்ணத்துல நான் பேசல, எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க இன்னும் நூறு ஆண்டுகள் வாழணும், இன்னும் நீங்க நூறு ஆண்டுகள் நல்ல மனவளத்தோடு உடல் வலிமையோடு நீங்கள் வாழணும், நீங்க தான் அதிமுகவுக்கு நிரந்தர பொதுச் செயலாளராக இருக்கணும், உங்களை தவிர வேற ஆளே கிடையாது, உங்களை விட தகுதியான ஆள் அங்க யாருமே கிடையாது, அப்படி இருந்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது, எங்களுக்கும் வேலை சுலபமா இருக்கும். சிரிச்சிடாதீங்க, நான் உண்மையா தான் பேசுறேன். ஏன்னா இப்படிப்பட்ட நிலைமையில இன்னைக்கு tamilnadu இருக்கு. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதை பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார். எனவே நம்முடைய தலைவர், நம்முடைய ஆட்சி, கழக அரசு ஏழாவது முறையாக ஆட்சியில் அமரணும்னா, நம்முடைய தலைவர் தொடர்ந்து இரண்டாவது முறையாக முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரணும்னா நாம் அடுத்த ஆறு மாசம் களத்துல இறங்கி சிறப்பாக செயல்படணும். அதை நீங்க செய்வீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இங்கே இங்கே வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் சில கேள்விகளை கேட்க சொல்லி எழுதி கொடுத்துருக்குறீங்க. நிறைய கேள்விகள் வந்திருக்கு. சில கேள்விகளுக்கு நான் அந்த ஒலிபெருக்கில் பதில் சொல்ல முடியாது, தனியாக வேணா சொல்றேன். செவல்பட்டி வெம்பக்கோட்டையை சேர்ந்த ஒன்றியத்தைச் சேர்ந்த திரு ஒவல்சாமி சாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு எதிர்வரும் தேர்தலில் கழக வேட்பாளர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறார். இதை நான் நிச்சயம் தலைவர்கிட்ட சொல்றேன். ஆனா ஒண்ணே ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. நம்முடைய கூட்டணி மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி. தலைவர் வந்து இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த கூட்டணி ஃபார்ம் ஆச்சு, உங்களுக்கு தெரியும். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்முடைய தலைவருக்கு மட்டும்தான் அந்த பெருமை. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு ஒரு பெருமை இருக்கு. இந்தியாவில் எந்த தலை, உலகத்திலே எந்த தலைவரும் கிடையாது. தான் நின்ற தேர்தல் அனைத்திலையும் வென்றது ஒரே தலைவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் ஜெயி-, தேர்தலையும் ஜெயிச்சவர். அதே மாதிரி நம்முடைய கழக தலைவருக்கு ஒரு பெருமை உண்டு. தான் தலைவராக பொறுப்பேற்ற பின்பு அவர் சந்தித்த அத்தனை தேர்தலையும் வெற்றி பெற்ற ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் அவர்கள். அதற்கு மிக மிக முக்கியமான காரணம் தலைவர் அமைச்சிருக்கக்கூடிய அந்த கூட்டணி தான். நம்ம கூட்டணியை பார்த்து எதிர்கட்சி தலைவர்கள் அவர்கள்லாம் எதிர்கட்சி எதிர்கூட்டணி இருக்கவங்கெல்லாம் பொறாமப்படுறாங்க, நம்ம கூட்டணி உடஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் கூடுதல் கட்சிகள் தான், கூடுதல் இயக்கங்கள் தான் நம்மளோட வந்து சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் ஒருங்கிணைச்சு அத்தனை பேருக்கும் அவங்களுக்கு தகுதியான அந்த மரியாதையை கொடுத்து அரவணைச்சு செல்பவர் நம்முடைய தலைவர் அவர்கள். கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடக்கும்போது நீங்க எடுத்து பாருங்க, தொலைக்காட்சியில் நீங்க பார்த்திருப்பீங்க. திமுக அணி நம்முடைய தலைவர் கூட்டணி பேச்சுவார்த்தையை அறிவாலயத்தில் கூட்டுவார். முதல்ல ஒரு குழு அமைப்பார், மூத்த தலைவர்கள்லாம் இருப்பாங்க, அந்த கூட்டணி கட்சியிலேருந்து தலைவர்கள் வருவாங்க, அவங்க பேசுவாங்க. கடைசியாக முடிக்கும் போது தலைவர் வந்து கை குலுக்கி அறி அறிவாலயத்தில் அனைத்தும் வெளிப்படையாக நடக்கும். ஆனால் இதே எதிர்கட்சி கூட்டணி அதிமுக கூட்டணி எங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் நடத்துவாங்க. ஏன்னா அது பிஸ்னஸ் டீலிங். நம்முடைய கூட்டணி கொள்கை கூட்டணி. அதனால தான் நாம இத்தனை தேர்தலையும் மக்களுடைய நம்பிக்கையை பெற்று நாம.